அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆரில் இருக்கோம். அஸ்வத் நம்ம கூட இருக்கு. அப்படி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து roof concrete, ground floor roof video பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு மழை நாளில் வந்து ரொம்ப ஒரு சிரமப்பட்டு அந்த வேலையை வந்து அருமையாக முடித்தோம். இன்றைக்கி வந்து மழை இல்லை, நல்லா வெயில் இருக்குது. பொங்கல் முடிஞ்சாச்சு, வெயிலும் நல்லா வந்துருச்சு. இந்த ரூஃப் வந்து நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான ரூஃபை நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிருக்கு. ஸ்லாப் கட்டும் போது வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். எல்லாமே கட்டி முடிச்சு எல்லா செக்கிங்கும் முடிஞ்சிச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. காங்கிரீட் டீமு, எலக்ட்ரிக்கல் டீமு எல்லாருமே இருக்காங்க. ராஜீவ்காந்தி டீம் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். காங்கிரீட் மிக்சிங்கு, போடுற அட்மிக்சரு, water cement ratio, இங்கே பேட்சிங் எப்படி பண்ணுறோம், காங்கிரீட் போடும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். உங்களுக்கு பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங்லாம் வேணும்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கன்சல்டிங் தேவைன்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கண்டிப்பாக வீடியோ கொடுப்போம். கம்பி வேலை வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக முடிஞ்சிச்சு. எலக்ட்ரிஷியனுமே எல்லாமே முன்னாடியே போட்டு வச்சுட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்ட வேண்டியதை கட்டிட்டு ஃபேன் ஊக்கு இந்த மாதிரி இதை ஊஞ்சல் ஊக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கிறாங்க. அட்டை வைக்கிற வைக்கிறாங்க. கருப்பிளாக்கெலாம் வச்சாச்சு, தேவைப்படுதுன்னா வைக்க சொல்லியாச்சு. மண் வைக்க வேண்டியது எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்குது. எல்லா காலமும் பார்த்தீங்கன்னா ரிங்ஸு டபுள் ரிங் போட்டு கட்டியாச்சு. அந்த ஒரு காலம் மட்டும் இன்னும் கட்டலாம் ரிங்ஸ் அடிச்சிருக்காங்க, அதை மட்டும் கட்ட சொல்லணும். மற்றபடி எக்ஸ்ட்ரா ராடு எல்லாமே செக் பண்ணோம். ஒரு ரெண்டு மூணு இடத்துல மறந்துருந்தாங்க, அதையும் வந்து பக்காவாக போட சொல்லியாச்சு. எக்ஸ்ட்ரா ரெண்டுனா இந்த ஆல்டர்னேட் எக்ஸ்ட்ரா டாப்பில் வந்து ரெண்டு மூணு இடத்துல மிஸ் ஆகிருந்தது, அதை வந்து சொல்லி சரி பண்ணியாச்சு. படிக்கட்டுக்கான டவல்ஸ், அடுத்த ஃப்ளோருக்கான டவல்ஸு கம்பி டபுள் மேட்டு தூக்கி நிறுத்தியாச்சு. எல்லாமே நீட்டாக இருக்குது. மட்டமெல்லாம் க்ளீனாக பார்த்தாச்சு. சைடு ஃபுல்லாக வச்சாச்சு நீட்டாக. அந்தாண்ட பக்கத்து இடத்துக்கு வந்து காங்கிட்டு வந்து சதராமல் இருக்கிறதுக்கு ரிங் நெட்டு கட்டி ஒரு ப்ரொடக்ஷன் கொடுத்தாச்சு. இந்த சங்கன் மட்டும் சைடு வைக்க ரெடி பண்ணாங்க. இவங்க லிஃப்ட் மிஷின் செட் பண்ணிட்டுருக்குறாங்க. பார்த்துட்டு காங்கிட்டு போட்டு விட சின்ன சங்கம் தான், மூணு இன்ச்சு தான் வச்சுக்கலாம்னு சொல்லி ஹோல்ட் பண்ணியாச்சு. மற்றபடி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பெயிண்டிங் வரைக்கும் வந்து எல்லாமே க்ளீனாக இருக்குது. நீங்கள் காங்கிரீட் போட போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து முன்கூட்டியே நம்ம வந்து எல்லா ஸ்டீல் ஒர்க் எல்லாமே ப்ராப்பராக முடிச்சுக்கணும். காங்கிரீட் அன்னைக்கு வந்து கம்பி கட்டுற மாதிரியான வேலைகளை வச்சுக்கூடாது, ரொம்ப ப்ரெஷரை கொடுத்துரும். அதனால் கம்பி வேலைகள் கம்ப்ளீட்டாக முடிச்சுக்கணும். பீம் ஏற்கனவே நம்ம சொன்னோம். பீமில் வந்து என்னென்ன ராடு எப்படி இருக்குது எல்லாமே செக் பண்ணி பீம் கட்டுறோம். அடுத்தபடியாக ஸ்லாப் வந்து ஸ்லாப்லேயும் பல ரகம் இருக்குது. ஒன் வே இருக்குது, டூ வே இருக்குது, டபுள் மேட் இருக்குது, சிங்கிள் மேட் இருக்குது. எல்லாமே இந்த சைட்லேயே இந்த சைட்லேயே இந்த விஷயங்கள் எல்லாமே வருது. டென் எம்எம் டென் எம்எம் டென்னுக்கு டென்னு டூ வே ஸ்லாப் இருக்குது. அதுலேயே டென்னு டென்லேயே ஆறு இன்ச்சுக்கு ஒன்று இருக்குது, நாலு இன்ச்சுக்கு ஒன்று இருக்குது. இந்த இந்த ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஸ்பேஸிங்க பாருங்கள், ரொம்ப நெருக்கலாக இருக்கும் கம்பி. ஏன்னா பெரிய ரூஃபு, இதுக்கு வந்து நாலு இன்ச்சுக்கு ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்னுக்கு டென்னு ஆறு இன்ச்சுக்கு ஒன்று. அதே இந்த ரூம் எடுத்திங்கன்னா டென்னுக்கு எயிட்டு ஆறு இன்ச்சுக்கு ஒன்று. இந்த ரூம் பாருங்கள், டென்னுக்கு எயிட்டு சிங்கிள் மேட்டு. அந்த பாத்ரூம் சங்கன் பார்த்தீங்கன்னா டபுள் மேட்டு, டென்னு கேட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து ஒரு ஒன்னே ஸ்லாபு ஒன்னே ஸ்லாபு டென் எம்எம் வந்து அரைஞ்சி கொண்டு மெயின் ராடும், டிஸ்ட்ரிபியூட்டர் எயிட் எம்எம்ல அரைஞ்சி கொண்டோம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அவுட்டரில் சைடு வந்து ஃபுல்லாக இழுவை போட்டு பக்காவாக கட்டணும். இழுவை உங்களுக்கு போய் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டு கம்பி போட்டு பக்க பக்கமாக வந்து ஃபுல்லாக இழுவு போடணும். அப்படின்னா சைடு வந்து உங்களுக்கு காயிண்ட் போட்டு ப்ரெஷரில் வந்து சாயாமல் வெளில புதுங்காமல் இருக்கும். இந்த இழுவு போடுறதுல வந்து கம்மியாக போட்டோம்னா காயிண்டோட ப்ரெஷருக்கு, ஏன்னா ஒன்றடி ஒன்றரை அடி பீம் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து வெளில போய்டும், அளவு வந்து மரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். கவர் எல்லாமே செக் பண்ணி கவர் பிளாக்லாம் வச்சுருக்கு. எல்லா காலமும் இந்த கவர் பிளாக் சரி பண்ணி எல்லாமே சரி பண்ணியாச்சு. மேலே சாட்டர் போடுற அன்றைக்கி கவர் இஷ்யூ வராமல் இருக்கும். இந்த சங்கனுக்கெல்லாம் சைடு உள் தொட்டியும் சங்கன் வச்சாச்சு. இது வந்து நம்மளுக்கு ஒன்றே அடி பீமு, பாட்டமில் ஸ்லாபு, அதனால் வந்து சைடு ஃபுல்லாக வச்சு உங்களுக்கு இந்த சங்கனை வந்து காங்கிட்டு போட்டால் அப்படியே வந்து பீமை ஃபில் பண்ணிட்டு வெளில வர மாதிரி ரெடி பண்ணி வச்சு இப்படி தான் கீழே நம்ம பண்ணியிருந்தோம். எல்லா வேலையுமே கிளியராக இருக்குது. கொத்தனார் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. டீம் எல்லாமே ரெடியாக இருக்குது. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக மேலே இருக்கிற பிட்டு கம்பி, கட்டு கம்பி, கவர் பிளாக்கு, தேவையில்லாத எலக்ட்ரீஷியனுடைய ஜாமான், பைப்பு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வந்து கீழே போயிடணும். அந்த ரிங்ஸ் அடித்து வந்து மாட்டுறாங்க பாருங்கள். எல்லா தேவையில்லாத ஐட்டம் எல்லாம் கீழே போயிடணும். ஒரு தடவை தண்ணி பிடிச்சி விட்டு நீட்டாக காங்கிட்டு போட ஆரம்பிக்கணும். காங்கிட்டு வந்து water cement ratio ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். வாட்டர் சிமெண்ட் ரேஷியோனா எத்தனை மூட்டை, அதாவது ஒரு மூட்டை சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம்னா அந்த ஒரு மூட்டைக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவோம். Zero point four five to zero point ஃபைவ்னு சொல்லுவோம். அதாவது ஐம்பது into zero point four five, ஐம்பது into zero point five ratio வந்து அந்த வாட்டர் சிமெண்ட் ரேஷியோடைய அளவு. அப்போ வந்து இருபத்தி ரெண்டரை லிட்டர்லேருந்து இருபத்தஞ்சி லிட்டருக்குள்ளே எம் டுவெண்ட்டி கிரேடுக்கு நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காங்கிரீட் கிரேடு வந்து எம் டுவெண்ட்டி, எம் டுவெண்ட்டிங்கிறது one is to one half is to three நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறது one is to two is to three use பண்ண போகிறோம். என்ன காரணம்னா மணலில் இருக்கிற பல்கிங்காக நம்ம வந்து மணலுடைய குவான்டிட்டியை ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து டைம்ஸ் வந்து நம்ம ஏற்றிக்கிறோம். ஒன் is to two is to த்ரீயாக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. சொன்ன மாதிரி வந்து கரெக்டாக அந்த ஐம்பது மூட்டை ஐம்பது கிலோ சிமெண்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணிக்கு மேலே பயன்படுத்தாமல் பண்ணும்போது அந்த க பதம் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து கடல் ஓரமாக இருக்கிற சைட்டுங்கிறதால அட்மிக்சர் யூஸ் பண்ணுறோம். காங்கிரீட்டுக்கு வந்து லிக்விட் அட்மிக்சர் இருக்குது, பவுட்ரு ஃபார்ம் இருக்குது. ரெண்டையும் உங்களுக்கு நான் கீழே காமிக்கிறேன். அது பவுட்ரு ஃபார்ம் வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவும், லிக்விட் வந்து ஒரு மூட்டைக்கு இரநூறு எம்எல் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். படி எல்லாமே மூணாவது ஃப்ளைட் வந்து அடித்து சைடெலாம் வச்சு ரெடியாக இருக்குது. காங்கிரீட் போட வேண்டியது தான். கீழே வந்து இந்த ஃப்ளோரோடைய கீழே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொல்லிட்டேன் இடத்த. ஏன்னா காங்கிரீட் போடும்போது தண்ணி ஊற்றும், நச நசன்னு இருக்கும். அதெல்லாம் சரி பண்ண சொல்லியாச்சு. காங்கிரீட் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி வந்து ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு வந்து ரெண்டு பங்கு மணலை, மூணு பங்கு ஜல்லி அப்படிங்கிற விதத்தில் வந்து லோடு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம யூஸ் பண்ணுற லிக்யூடு பவுடர் பார்த்திங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணுறோம் சீக்கா ஹண்ட்ரட் சிஹெச் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மூட்டையை பிரித்தோம்னா பவுட்ரு ஃபார்மில் இருக்கும், உள்ளே கரண்டி இருக்கும். ரெண்டு கரண்டி, ஒரு ஒரு மூட்டைக்கு ரெண்டு கரண்டி பவுடரும். இந்த லிக்யூடு வந்து நம்ம பார்த்திங்கன்னா போஸ்ட் ராக்கில் வந்து போஸ்ட் ராக் கெமிக்கல் வந்து ஒரு மூட்டைக்கு இரநூறு எம்எல் அந்த மாதிரியும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற லிக்யூடு, இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற admixture பவுடர். பதினஞ்சு கிலோ பேக்கெட்டில் வரும். தண்ணி வந்து கரெக்டாக பதம் இருக்கிற மாதிரி அந்த ரொம்ப லிக்யூட் ஃபார்மில் இல்லாமல் ஊற்ற சொல்லியிருக்கேன். அதாவது அளவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த இருபத்தி ரெண்டரைலேருந்து இருபத்தஞ்சி லிட்டருக்குள்ளே வர மாதிரி தண்ணி ஊற்றி சொல்லியிருக்கேன். மணல் பாருங்கள், மேலே காஞ்ச மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே பாருங்கள் ஈரப்பதத்தை. இந்த ஈரப்பதத்துக்கு பல்கிங் கண்டிப்பாக டெவலப் ஆகும். பல்கிங் ஆஃப் சாண்டுக்காக தான் நம்ம வந்து மணல் வந்து ஒன்றரை பங்குங்கிறத ரெண்டு பங்கு நம்ம எடுக்கிறோம். சைட்டு இந்த மாதிரி வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ இந்த இடம் தான் காங்கிட்டு போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இடம் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும் எல்லாமே. இந்த பாத்ரூம்லாம் பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்கணும். இடம் இடம் க்ளீனாக இருந்ததுன்னா போதும், நம்மளுக்கு தண்ணி இந்த மாதிரி சொட்டுனாலும் நச நசன்னு ஆகாமல் இருக்கும். காங்கிரீட் மேலே கொட்டிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அந்த வாட்டர் சிமெண்ட் ரேஷியோடைய இதை வந்து நீங்கள் இந்த காங்கிரீட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அந்த ஜல்லி கரெக்டாக தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த கரெக்டான பதம், காங்கிரீட்டில் தண்ணி சேர்க்கக்கூடிய பதம் இதுதான். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா காங்கிரீட் சூப்பராக இருக்கும். கேஜி ராடு போட்டு பண்ணிட்டு வரணும். இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் கேஜி ராடு.
இப்படி வரணும் ஒதுங்கி.
கேஜி ராடு கண்டிப்பாக மஸ்ட்டு. கேஜி ராடு வச்சு கண்டிப்பாக குத்தி பார்த்து கரெக்டாக லெவல் சரியாக வரணும். ஏன்னா மட்டம் வந்து பர்ஃபெக்டாக பார்த்துருக்கோம். வைப்ரேட்டர் இருக்குது, வைப்ரேட்டர் வந்து பீம்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு தேவைப்படுற இடத்துல வைப்ரேட்டர் போட்டுக்கணும் க்ளீனாக. வைப்ரேட்டர் கரண்ட் இல்லை அப்படின்னா நல்லா குத்தி விடணும். பசங்க விட்ருக்கோம், கம்பி வச்சும் நல்லா பேக் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு இந்த ஒரு மாஸ்டர் பெட்ரூமோடைய ரூஃப் வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. அழகாக போட்டு தட்டி நீட்டாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து சங்கன் பீமை சுற்றி போட சொல்லியிருக்கேன். இந்த பீமை போட்டு சங்கன் ஸ்லாப் போட சொல்லிட்டேன். இந்த ரூமு இந்த ரூம் முடிச்சுட்டு இந்த ஹாலில் ஒரு அளவுக்கு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு அடுத்தது இதெல்லாம் பக்கமாக போய்டும், ஈஸியாக இருக்கும்.
லாப்ட்லாம் அந்த அடியில் பாட்டெல்லாம் இருக்குல்ல, இந்த மேலே இதெல்லாம் இருக்குல்ல, அதை பிரிச்சுடு. சரி. ஆனால் ஏறான் கஷ்டம் போட்டுக்கலாம். இன்னும் கூட்டி தான் இருக்கான். நானும் வரேன், கொஞ்சம் சொல்லுங்க, நான் வரேன்.
இந்த போர்ஷன் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சங்கன் ஏரியாவும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஹால் ஏரியாவுடைய பீம் வந்து இதுலேருந்து இப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹால் ஏரியா பீமை கொண்டு வந்து சுற்றி இந்த ஹால் பீமை முடிச்சுட்டு அடுத்தது வந்து படிக்கட்டு போடணும். படிக்கட்டு போடணும். இந்த ஹால் ஏரியா வந்து நெருக்கி எடுத்துகிட்டு வரணும். இடையில சாப்பாடு டைம் விடுற மாதிரி இருக்கும். சாப்பாடு டைம் விட்டு திரும்ப ஆரம்பிக்கும் போது போட்டு நிறுத்தின இடத்துல ஜாயிண்ட்டை கீறி விட்டு சிமெண்ட் போல் வச்சு நம்ம செய்யணும். இப்போதைக்கு பர்ஃபெக்டாக இந்த ரெண்டு போர்ஷன் பின்னாடி போர்ஷன் முடிஞ்சிச்சு. ஓரளவுக்கு இந்த இந்த பாதி வரைக்கும் வந்துட்டால் கூட அதுக்கப்புறம் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். இந்த ஹால் ஏரியா ஃபுல்லாக போட்டு முடித்தோம். முடிச்சுட்டு சாப்பிட விட்டோம். உடனே சாப்பிட்டு ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து இந்த பேசேஜை போட்டு இந்த பூஜா ரூமுடைய போர்ஷன் போட்டு நேராக கிச்சன், டைனிங், பால்கனி மட்டும் போடணும். இந்த ஒரு போர்ஷன் மட்டும் இருக்குது. படிக்கட்டு போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. இதை முடிச்சாச்சு. நீட்டாக இருக்குது. ஹாலில் மட்டும் ஒரு இடத்துல பள்ளம் தெரியுது. இந்த இடம் மட்டும் ஒரு பாண்டு காங்கிட்டு அதிலே எடுத்துகிட்டு வந்து இதை போட்டு இங்கேருந்து இழுத்துட்டு போய் இதை சரி பண்ணணும். மற்றபடி எல்லாமே சூப்பராக இதெல்லாம் ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. நம்ம சங்கன் போர்ஷன் செட் ஆகிடுச்சு. ஹால் போர்ஷனுமே செட் ஆகிடுச்சு. கூட்டி விடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
இப்போ இந்த ரூமில் வந்து நல்லாவே கூட்டுற பதம் வந்துருச்சு. இதை கூட்டியாச்சு. இந்த ரூமும் இது மாதிரி வந்து சங்கன் ரூமும் கூட்டியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து செட் ஆகிட்டு இருக்குது. இதுலேருந்து இந்த போர்ஷன் போட்டு கிச்சன் எல்லாம் முடித்து அந்த டைனிங்கும் சங்கனும் ஏரியாவும் ஓடிட்டுருக்கு. இப்போ இதை லெவல் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிட்டு இது வந்து இன்னொரு ஒன் ஹவர், அதிகபட்சம் ஒரு டூ ஹவர்ஸில் இந்த ஏரியா ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து இறுகிடும். இறுகிடுச்சுன்னா இதையும் நல்லா கூட்டி விட்டு செடி பண்ணுற வேண்டியதான். இன்றைக்கி வந்து நல்லா திருப்தியாக ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அதை ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். காங்கிரீட் இப்போ ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது பாருங்கள். அதை லிஃப்ட்டு வந்து கழட்டி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பில்டிங்கில் இருந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. அந்த சங்கன் ஏரியா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இந்த டைனிங் ஏரியா மட்டும் மட்டம் இழுத்துட்டு வராங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்லா திருப்தியாக போன டைம் இருந்த அந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் சூப்பராக முடிச்சாச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சர்ஃபேஸும் பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா கூட்டியும் நீட் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எப்போவுமே காங்கிரீட் போடும்போது இந்த மாதிரி இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். அன்னைய கண்டிஷன் அந்த விஷயத்தை நம்ம அதை சரியாக செஞ்சோம். இன்றைய கண்டிஷனில் அந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம சரியாக செஞ்சுருக்கிறோம். அவ்வளோதான் இதில் வித்தியாசம். அந்த கண்டிஷனையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், எல்லாமே நீங்கள் வந்து இந்த சைட்லேருந்து இந்த வீடியோஸ் பார்த்தா தெரியும். மழை நாளில் எப்படி செய்யணுங்கிறத அந்த ரூஃபில் நம்ம வந்து இது பண்ணோம். இப்போ வந்து நம்மளுக்கு மழை இல்லை, மழை இல்லாமல் இந்த ரூஃப் வந்து நம்மளுக்கு தெளிவாக சூப்பராக பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். First floor roof concrete Ashwath எப்படி இருந்துச்சு?
இன்றைக்கி செம ஃபாஸ்ட்டாக போய் முடிஞ்சுது சார். ஆரம்பித்தது முடிஞ்சதுன்னு தெரில, நல்லா சூப்பராகவும் முடிஞ்சு டீமும் சூப்பராக இது பண்ணி நம்மளுக்கு அப்படியே மனசு நிறைவாயிடுச்சு. கரெக்டாக ஆன் டைம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சார்.
கண்டிப்பாக லாஸ்ட் டைம் வந்து மழை இருந்துச்சு இல்லையா?
ஆமாம் சார், ரெண்டுமே வேறு வேறு கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் ஃபுல் மழையில் பண்ணோம், இந்த தடவை நல்லா வெயிலில் பண்ணிட்டோம்.
வெயில்.
ஆனால் அந்த மழை ஆக்டிவிட்டி எல்லா டைமும் கிடைக்காது இல்லையா?
ஆமாம் சார், அது ரொம்ப
அதை வந்து ஒரு டென்ஷன் இருந்தாலும் அதை சூப்பராக பண்ணோம் இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த மழையில் நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணோம் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அஸ்வத்தும் இன்றைக்கி கூடயே இருந்தா அப்படி இன்றைக்கும் கூடயே இருந்தார். கம்ப்ளீட்டாக இதுலேருந்து நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டாரு. அப்போ வந்து ரெண்டு விதமான கிளைமேட்டில் வந்து நம்ம இந்த செட்டில் ரெண்டு ரூஃபும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எல்லாமே ஓகே இல்லையா?
ஆமாம் சார்.
நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் உங்கள் சைட்டில் இருந்தால் பயப்படாமல் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு போகிறது எல்லாத்துக்கும் தான் இது பண்ணுறோம். மிக்சிங் ரேஷியோ, அது மாதிரி நம்ம வந்து வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ, அது மாதிரி காங்கிரீட் போட போட்டு நிறவிட்டு இருக்கும்போது என்ன பண்ணணும், செட் ஆயிடுச்சுன்னா இந்த கூட்டுறது எதுக்கு போட்டு பண்ணுறோம், எல்லாத்தையுமே நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் என்னென்னா எல்லாருமே இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கும் நல்லா ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ரெண்டாவது ரூஃப் நல்லா ரொம்ப திருப்தியாக அஸ்வத்துடைய அப்பா அவங்களுக்கு நல்லா ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா அந்த டைம் மழை ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது அவங்களுக்கு. இப்போ நல்லா ஒரு ஹாப்பியான ஒரு இதை கொடுத்தாச்சு. அது மாதிரி நம்ம ஆளுங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ண தேதி மாறாமல் நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ நாங்கள் அது தேதி கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமாம் சார்.
அதே மாதிரி வந்து காங்கி டீமும் நல்லா சூப்பரான டீமாக நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. சாரு, ஹவுஸ் ஓனரு, அஸ்வத் எல்லாருமே நல்லா சப்போர்ட்டு. ஒரு டீம் ஒர்க் நல்லா சூப்பராக பண்ணோம். மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. இதேமாதிரி ஒரு தரமான வீடு பண்ணணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணும், ஒரு கன்சல்டிங் வேணும்னா நம்மளை கூப்பிடுங்க. சார் ரொம்ப திருப்தியாக பண்ணி தருவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.